Hello hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஃபேஷியல் டிப்ஸ். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம வீடியோல ஃபேஷியல் டிப்ஸ் தான் சொல்ல போறேன். அது என்ன டிப்ஸ்னு வாங்க வீடியோக்குள்ள போலாம். Have a nice day.
என்னடா இவ ஃபேஸுக்கு மஞ்ச மஞ்சேன்னு என்னத்தையும் தடவிட்டு இருக்கா அப்படின்னு தானே நீங்க பாக்குறீங்க. நீங்க பேசுற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. இது ஒரு ஈஸியான ஃபேஷியல் தாங்க. இதை என்னோட வீடியோக்குள்ள போய் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள.
இந்த ஃபேஷியல் பண்றதுக்கான பொருள்களை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வாழைப்பழம், செகண்ட் வந்து இட்லிக்கு ஆட்டி வைப்பேன் இல்லைங்களா, அந்த இட்லி மாவு, தேர்ட் வந்து சந்தன பொடி அல்லது சந்தன வெள்ளை, ஃபோர்த் வந்து சர்க்கரை, கொஞ்சம் நெய். ஓகேங்களா? இந்த அஞ்சு பொருள் போதும் உங்க முகம் ஜொல்லி ஜொலிக்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் வாழைப்பழம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மிக்சி ஜார்ல இப்போ போட்டுக்கலாம். அப்புறம் சந்தன பொடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கூட தேவையில்லை, லைட்டா ஒரு சிட்டிங்கன்னு சொல்லுவாங்களா, அவ்வளோ போட்டா போதும். சர்க்கரை சேர்த்திக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கோங்க. ஸ்கின் வந்து நல்லா சைனிங்கா பல பலன்னு இருக்குங்க. அதுக்கு வந்து நெய் நல்லது சேர்த்திக்கலாம். மிக்சி ஜார்ல நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ நாம ஃபேஸ்ல அப்ளை பண்ண வேண்டியது தாங்க. ஃபர்ஸ்ட் அரிசி மாவை எடுத்து ஃபேஸ்ல நல்லா அப்ளை பண்ணிக்கணுங்க. இப்படி அப்படியே எல்லா இடமும் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா ஃபேஸ்ல ஸ்க்ரப் பண்ணிக்கணும். உள்ள இருக்கிற டெட் செல்கள்லாம் நம்ம ஸ்கின்ல இருக்கிற இறந்து போன செல்கள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நல்லா தேய்க்கணும். இந்த கையை கொண்டு இப்படி தேய்க்கணும். கழுத்தையும் சேர்த்து தேய்ச்சிக்கோங்க, பின் கழுத்தையும் சேர்த்து தேய்ச்சிக்கோங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுங்க. இந்த கையில இந்த கையில கையை இப்படி ஸ்கின்னை மேலாப்புல நீங்க தேய்க்கணும். அப்பதான் ஸ்கின் வந்து கீழே இறங்காம டைட்டா இருக்கும். இப்படி நல்லா தேய்ச்சி
நிமிஷம் கழிச்சு நல்லா ஃபேஸை கழுவி எடுத்துங்க. கழுவி எடுத்துட்டு ஐஸ் கியூப் இருந்தா நல்லா ஃபேஸ் ஃபுல்லா வந்து மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணி
ஈஸி தாங்க. இந்த பொருள் எல்லாம் நம்ம வீட்லயே இருக்கு இல்லைங்களா, அதனால எந்த செலவும் இல்லாம ஈஸியா ஒரு ஃபேஷியல் நம்ம வாரம் ஒரு டைம் இல்லைன்னா ரெண்டு டைம் பண்ணிக்கலாம். இதை நல்லா நம்ம இப்ப ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சந்தனம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்ம ஃபேஸுக்கு வந்து டைட் கொடுக்கும். அப்போ வந்து ஸ்கின் வந்து லூஸா இருந்தா கூட நல்லா டைட் ஆகுங்க. இதை நீங்க வாரம் கண்டிப்பா ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இது நான் வீடியோக்காக செய்யல, இதை நான் ரெகுலரா செய்யற ஒண்ணுதான். நான் ரொம்ப வருஷமா இதைத்தான் யூஸ் பண்ணிட்டு வரேன். என் ஃபேஸ்ல வந்து எந்த ஒரு முகப்பருவோ அல்லது வேற கொப்பளங்களோ இது வரைக்கும் வந்ததில்லை. வாரத்துல ஒண்ணு ரெண்டு வாட்டி இந்த ஃபேஷியலை நான் பண்ணிடுவேன். இதை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்க வந்து ஃபேஸ்லயே விட்டுருங்க, நல்லா காயட்டும். காஞ்சப்புறம் நீங்க ஃபேஸ் வந்து ஜில் வாட்டர் வச்சு ஐஸ் வாட்டர் வச்சு நீங்க வந்து இதை கழுவி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க இது, அவ்வளோலாம் கஷ்டம் கிடையாது. நீங்க ஃபேஷியல் பண்ணும்போது எப்பவுமே கழுத்துக்கும் சேர்த்தி தான் நீங்க இந்த திங்ஸ் எல்லாம் போட்டுக்கணும். ஏன்னா ஃபேஸ் ஒரு மாதிரி கழுத்து ஒரு மாதிரி தெரியக்கூடாது இல்லைங்களா. பாருங்க, அவ்வளவுதான், ஈஸி தான். இந்த வாழைப்பழம் வந்து நல்லது, அவ்வளோ ஸ்கின்னுக்கு வந்து நல்லது. நீங்க ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Okay, bye. Thank you for வாட்சிங். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.